காலசர்ப்ப தோஷம்னா என்ன, ராகுகேது தோஷம்னா என்ன?
ம்.
அதனால இது செவ்வாய் தோஷமா நீங்க வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்ற கருத்துக்களும் வந்து இருக்கு. மாங்கல்ய தோஷம்னா என்ன, அது நிவர்த்தி வந்து எப்படிங்க ஐயா பண்ணலாம்? குருச்சந்திர யோகம்னா என்ன, அது நிஜமாவே அது என்ன யோகத்தை ஒரு மனுஷங்களுக்கு தரும் அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து இந்த யோகம் இருந்தது. 1935 பதிப்பகத்திலேயே ஜாதக அலங்காரம் இலங்கை பதிப்பகம்.
சிறகுகள் சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். ஸோ இன்னைக்கு நாம் யாரை வந்து சந்திக்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் சென்னம்பட்டியில் இருக்கிற ஆறுமணி ஐயாவை தான் வந்து சந்திக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக வந்து ஜாதகம் வந்து பார்த்துட்டு இருக்காரு. ஒரு சிலர் வந்துட்டு கண்ணுக்கே தெரியாமல் போயிடுறதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஐயா. ஸோ நம்ம சிறகுகள் டிவி வந்துட்டு அவரை தேடி கண்டுபிடிச்சி இன்னைக்கு வந்து பேட்டி எடுக்கலாம்னு சொல்லி வந்திருக்கோம். ஸோ வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, முதல்ல உங்களை பற்றி சொல்லுங்க. எப்போவுமே வந்துட்டு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா ஒரு குரு கிட்ட இருந்து தான், ஏன்னா அது ஒரு கலை தானே.
ஆமாம்
ஸோ ஒரு குரு கிட்ட இருந்து தான் நம்ம வந்து ஜாதகத்தையே வந்து கற்றுப்போம். ஸோ நீங்கள் யார்கிட்ட இருந்து நீங்கள் ஜாதகத்தை கற்றுட்டீங்க, எப்படி உங்களுக்கு ஜாதகத்தில் வந்து ஈடுபாடு வந்து வந்ததுன்னு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஆமாம்மா. ம். நிறையா குருமார்கள்ட்ட அப்பப்போ, அதாவது அதில் குறிப்பாக சொல்ல போகணும்னா கோயம்புத்தூர் இருக்கிற பகவானுங்கிற ஐயா கிட்ட, நடராஜ ஐயா தான் முதல் குருவாக நம்ம ஏற்றுக்கிட்டோம். அவர் கடந்த ஒரு 10-15 ஆண்டுகளாக எனக்கு வேணுங்கிற அத்தனை ஒரு சமாச்சாரத்தையும் அந்த இருக்கிற ஒரு சூட்சமங்களையும் அவர் தான் வந்து எனக்கு தெரியப்படுத்தி கொடுத்தாரு. நடராஜ ஐயா தான் எனக்கு வந்து முதல் குருமாரும், ரொம்ப விருப்பப்பட்டு ரொம்ப எனக்கு ஒரு நாட்டமான குருமாரும் அவர் தான். அவரை வந்து எல்லாமே பகவான் தான் சொல்லுவாங்க. அவர் நிறைய பட்டங்கள் வாங்கியிருக்கார் ஜோதிடத்தில்.
ஓ, சூப்பருங்க ஐயா, சூப்பருங்க ஐயா.
ம்.
ஸோ நீங்கள் வந்து குரு கிட்ட இருந்து கற்றுருக்கீங்க. அதுவும் வந்துட்டு கலை வரணும்னா அதுக்கு ஒரு பேச்சு திறமை வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
பேசுறதும் நீங்கள் அந்த மாதிரி தான் வந்து பேசிட்டும் இருக்கீங்க.
ம்.
ஸோ நம்ம சில கொஷின்லாம் எனக்கும் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் அதை நான் உங்கள்கிட்ட கேட்குறப்போ ஒரு சில விஷயங்கள் நேர்களும் வந்து தெரிஞ்சுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜென்ரல் கொஷின் மாதிரி தான்.
சரிம்மா.
இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா வந்துட்டு ராகு கேது வந்து பற்றி பார்த்துடலாம்.
ம்.
2026 வந்து வரப்போகுது.
ம்.
ஸோ ஃபஸ்ட்டு ராகு கேதை பார்த்துட்டு அப்புறம் 2026 எப்படி இருக்கும்னு சொல்லி சொல்லுங்க.
ம்.
ஸோ ராகு கேது தோஷம் அப்படின்னா என்ன, ராகு கேது காலசர்ப்ப தோஷம்னா என்ன, ராகு கேது தோஷம்னா என்னங்க ஐயா?
சரிம்மா. அதாவதுமா, ஒரு லக்கணத்தில் 1ஆம் இடத்துலையும் 2ஆம் இடத்துலையும் ராக கேது இருந்ததுன்னா நேர ஆண்டிபேக்கில் 7, 8 வரும். அது வந்து ராகு-கேது தோஷம், அதாவது கலஸ்தர தோஷத்துக்கு தான் அதை எடுத்துக்கணும். காலசர்ப்ப தோஷங்கிறது ராகு கேது இரண்டு கிரகத்துக்கு உள்ள அந்த 7 கட்டத்துக்குள்ளே என்றைக்குமே ஒரு கிரகம் வந்து ராகு 1 இருந்தால் கேது 7 இருக்கும், ராகு 2 இருந்தால் கேது 8 இருக்கும். இது வந்து சர்ப்ப தோஷம், அவ்வளோதான். ஆனால் காலசர்ப்ப தோஷங்கிறது அது மாறுபடும். லக்கணத்திலிருந்து 7ஆம் இடத்துக்குள்ளே, இப்போ லக்கணத்தில் ராகுன்னு வச்சுக்கோங்க, 7க்கு கேது கம்பல்சரி இருக்கும். அந்த கட்டத்துக்குள்ளே ஏனைய மற்ற கிரகங்கள் 7 கிரகங்கள் அடைஞ்சிருந்ததுன்னா அது காலசர்ப்ப தோஷம்.
ஓ ம்.
இதே வந்து காலசர்ப்ப யோகம்னு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி 2 பங்கு இருக்கும். அதாவது ஒரு வகையில் இருக்கிறப்ப அது தோஷமாகும், இன்னொரு வகையில் மாறி போகிறப்ப அது யோகமாகவும் மாறி செயல்படும்.
ஓ ம்.
அதாவது கேதிலிருந்து ராகுக்குள்ளே எல்லாம் கட்டுப்பட்டுச்சுன்னா அது தோஷம்.
ம்.
ஏன்னா ராகு வந்து மனுஷ தலை, பாம்பு உருவம். கேது வந்து மனித உடல், பாம்பு தலை. இது ஆன்டிஃபைட்டாக போகும் ஆப்போசிட்டில். மற்ற கிரகங்கள் நேர்மறையில் வரும்.
ம்.
அப்போ என்னாகும், அதாவது மனித உடம்புக்குள்ளே எல்லா கிரகங்கள் இருக்கிறப்போ அது வந்து பெருசாக பாதிக்காது, அது யோகம். ஆனால் 2 பக்கம் சர்ப்பம் அப்படி இருக்கிறப்போ அது தோஷம்.
ஓகேங்க ஐயா, சூப்பராக வந்து சொல்லிட்டீங்க. அடுத்தது வந்துட்டு செவ்வாய் தோஷம்னா என்ன? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4ல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம், இதே 12ல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். செவ்வாய் தோஷம் உள்ளவங்களுக்கு தான் வந்துட்டு செவ்வாய் தோஷம் வரன் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. ஸோ செவ்வாய் தோஷம் வந்துட்டு ஒரு சில ஜாதகத்துல வந்து செவ்வாய் வந்து மறைஞ்சிருச்சு, நீச்சமாயிடுச்சு, அதனால இது செவ்வாய் தோஷமா நீங்க வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்ற கருத்துக்களும் வந்து இருக்கு. ஸோ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க ஐயா?
அம்மா, அதில் வந்து மெயினாக சொல்லப்போனால் செவ்வாய் தோஷங்கிறது வந்து 100க்கு 80% அடிபட்டு போயிடும். ஏன்னா செவ்வாய் வந்து இந்த கல்யாணத்துக்கு, அதாவது ஒரு திருமணத்துக்கு மட்டும்தான் நம்ம செவ்வாய் தோஷத்தை பார்த்துக்கிறோம். மற்ற எல்லா விஷயத்துலையும் செவ்வாய் இருந்தால்தான் அதுதான் மங்களகாரகன், மங்களத்தை ஏற்படுத்தி கொடுக்குறான். அதனால் வந்து செவ்வாய்ங்கிறத ஒரு தோஷமாக நம்ம எடுத்துக்க தேவையில்லை. அதாவது பொதுவாக பழைய நூல்கள் என்ன சொல்கிறான், 2 4 7 8 இந்த இடத்துல இருந்தால் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம், அந்த மாதிரி ஒரு வரனை பார்த்து தான் திருமணம் பண்ணணும் அப்படின்னு வந்து பொது கருத்தை வச்சுட்டான்.
ம்.
ஆனால் அதில் சிறப்பு விதிகள் நிறைய இருக்குது. இப்போ செவ்வாய் எடுத்துட்டிங்கன்னா மேசம், விருச்சகம், கடகம், மகரம் இந்த 4 இடத்துல அது 7ஆக இருந்தாலும் 8ஆக இருந்தாலும் 2ஆக இருந்தாலும் அது தோஷம் இல்லை.
ம்.
அதே மாதிரி சந்திர கேந்திரத்தில் இருந்தாலும் தோஷம் இல்லை, குரு பார்வையில் இருந்தாலும் தோஷம் இல்லை. இப்படி நிறைய விதிவிலக்கு இருக்குது. ஆனால் ஜனங்க தெரியாமல் எடுத்த உடனே 2 4 7 8 செவ்வாய் இருக்குன்னா செவ்வாய் தோஷம்னு சொல்லிடுறாங்க.
செவ்வாய்.
அதனால் வந்து செவ்வாய் வந்து மேக்சிமம் 100 பேர்த்துக்கு இந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு 20 பேர்த்துக்கு மட்டும்தான் அந்த தோஷம் இருக்கும், அந்த பாதிப்பு இருக்கும். அவங்க மட்டும் அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஆணோ பெண்ணோ அவங்க ஜன ஜாதகத்தில் அப்படி இருந்ததுன்னா அவங்களை திருமணம் பண்ணுறது சிறப்பு. அதனால் அந்த செவ்வாய் தோஷத்தை பற்றி பெருசாக எடுத்துக்க தேவையில்லை. அந்த செவ்வாயினுடைய சாரத்திலேயே வேறொரு கிரகம் இருந்து அது இளைய பருவத்தில் வந்தால் தான் தோஷம்னு எடுத்துக்கணும்.
ஓ,
வெறும் செவ்வாய் இருக்கிறலாம் தோஷம் எடுத்துக்கணுங்கிற அவசியமே கிடையாது.
சூப்பருங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மாங்கல்ய தோஷம்னா என்ன? ஒரு சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் எடுத்தாலே வந்து மாங்கல்ய பலம் வேணும்னு நினைக்கிற பெண்கள் தான் அதிகமாக இருக்காங்க. ஸோ மாங்கல்ய தோஷம்னா என்ன? அது நிவர்த்தி வந்து எப்படிங்க ஐயா பண்ணலாம்?
அதாவது மாங்கல்ய தோஷம் அப்படிங்கிறதுமா அது வந்து ஒரு சில நேரங்களில் அது ஆண்டவன் விதித்த விதி. அன்று எழுதுனதை அழிச்சு எழுத போகிறதில்லை. வேணும்னா அதாவது சில விதிவிலக்கு என்ன அப்படின்னா அதை வந்து கூட்டலாம் குறைக்கலாம், அவ்வளோதான் செய்ய முடியும். எந்த தோஷத்தையுமே யாருனாலையுமே நிவர்த்தி பண்ண முடியாது. அப்போது மாங்கல்ய தோஷம் உள்ள பெண்கள் வந்து அவங்க ஜனனத்தில் கர்ம விதி அவங்க வந்திருப்பாங்க. அதை வந்து தீர்க்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குதுன்னா அதாவது ஒரு தெய்வத்துக்கு இருக்கும். அதே மாதிரி மனுஷங்களாம் என்ன சொல்கிறோம், மனு ஈசன்னு சொல்கிறோம். அப்போ என்னாச்சு, பெரிய பெரிய குருமார்கள், சித்தர்கள், நம்மளோட வயதில் அதிகமான தம்பதிகள் அவங்க மனசார வாழ்த்துனாங்கன்னா அந்த மாங்கல்ய பலம் கூடும்.
ஓ, சரி.
மற்றபடி கோயிலுக்கு போயோ ஒரு பரிகாரம் பண்ணியோ இதனால் வந்து எந்த பலத்தையும் கூட்ட முடியாது. எதுக்குமே ஒரு ரெமெடி உண்டு. ஒருவன் அரணை என்றால் உலகம் அரணை என்னன்னா 1000 பேர் ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா அது பொய்யா இருந்தாலும் உண்மையாயிரும். அந்த பலத்தை கொடுக்கக்கூடியது யாருன்னா வயோதிகமான குருமார்கள், முனிவர்கள், அதுக்கு மேலே தெய்வ கடாட்சம்.
ம்.
இது இருந்ததுன்னா எவ்வளவு கிரகங்கள் என்ன தோஷம் எப்படி இருந்தாலும் இதெல்லாம் அடிபட்டு போகும். மாங்கல்யத்துக்காக வேண்டி தான் மெயினாக நாம் வந்து பெரியவர்கள்ட்ட இருந்து ஆசி வாங்கன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி சில கிரகங்கள் எதனால் பாதிப்படைகிறோம், அதுக்கு என்ன செய்யணும், இதை செஞ்சோம்னா அதனுடைய தாக்கத்தை ஒரு 70% குறைக்கலாம். அவ்வளோதான் செய்ய முடியும்.
எதை வச்சுங்க ஐயா மாங்கல்ய தோஷம்னு சொல்லி சொல்லுவாங்க? எந்த கிரகம் எங்க இருந்தா அது தோஷமா கருதப்படுதுங்க ஐயா?
அதாவது வந்து ஒரு ஜாதகத்தை கொடுக்குறப்பவே ஒரு ஜோசிக்காரன புரோக்கரை என்ன சொல்லுவான், 7 8 சுத்தம், 7 8 சுத்தம்.
ம். சுத்தம்.
அப்புறம் 7ல் வந்து சர்ப்ப கிரகம் இருந்தால் அந்த மாதிரி வந்து 7 ராகு எது இருக்குது, அந்த மாதிரி ஜாதகம் வேணும்னு கேட்பான். அது மட்டும் முக்கியம் இல்லை. அதாவது ஒரு ஆணும் பெண்ணும், ஆணுக்கும் பெண்ணை யாராக இருந்தாலும் சுக்கிரன் தான் அதிபதி. அதுக்கு அவன் 6 8 12 மறையக்கூடாது.
ம்.
அப்படி மறைஞ்சா அது ஒரு மாங்கல்ய தோஷம். அதுக்கு மேலே ஆணாக இருந்தால் 7, பெண்ணாக இருந்தால் 8ஆம் இடம். 8ஆம் இடம் வந்து வலுத்திருக்கணும் பெண்ணுக்கு. அந்த 8ஆம் இட கிரகம் வந்து ஒரு மறைவு ஸ்தானத்திலேயோ அல்லது வந்து ஒரு ராகுகேதனுடைய சாரம் பெற்ற ஒரு நட்சத்திர சாரத்திலே இருந்ததுன்னா அது மாங்கல்ய தோஷம்.
ஓ.
அந்த மாங்கல்ய தோஷத்துக்கு நிறைய நிவர்த்திகள் இருக்குது, பரிகாரங்கள் இருக்குது, அது என்னென்ன பண்ணணும்னு இருக்குது. அதெல்லாம் வந்து ஒரு விலாவரியாக தான் பார்க்க முடியும். அவை ஜனன காலத்து ஜாதகத்தை வச்சு தான் ஒருத்தருக்கு வந்து நம்ம பரிகாரம் சொல்ல முடியும். பொது பரிகாரம், ராகு எது கெட்டு போயிட்டா 8ல் ராகு சர்ப்பதோஷம், நீ காளஹஸ்தி போயிட்டு வா.
ம்.
காளஹஸ்தி போயிட்டு வந்தவன் எத்தனை பேர் அந்த பலனை அடைஞ்சிருக்கிறான்.
ம்.
அவங்களும் ஒரு பெருசாக பண்ண முடியலனாலும் ஒரு சிறுசாக மனசார அதை செஞ்சாங்கன்னா அதனுடைய பலன் வந்து இல்லாமல் போகவே போகாது. இதுதான் நம்ம சொல்லக்கூடிய ரெமெடி.
ஓ, சூப்பருங்க, சூப்பர். நிறைய விஷயங்கள் நானே வந்து தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு.
ம்
ஸோ அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா மாந்தி.
ம்
நான் முதல்ல வந்து மாந்தியை வந்து யாரும் பெருசா எடுத்துக்கினது கிடையாது.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாந்திங்கிறத வந்து பேசப்பட்டுட்டு வருதுன்னு தான் வந்து சொல்ல முடியும்.
ம்
அதாவது ஒவ்வொரு காலத்துலயும் ஒவ்வொன்று ட்ரெண்ட் ஆகும் இல்லைங்களா?
ம்
ஸோ அந்த மாதிரி மாந்தி வந்து இப்போ ட்ரெண்ட் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு ஜோதிடத்துல.
ஆமாம்மா.
அது வந்து முதல்ல இருந்தே அந்த மாந்தியை பார்த்துட்டு இருக்காங்களா, இல்லை இப்போ அதை ட்ரெண்ட் பண்ணி விடுறதுக்காக அந்த மாந்தியை சொல்றாங்களான்னு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அம்மா, ஆதி காலத்திலிருந்து மாந்திங்கிறது வந்து மிகச் சிறப்பு வாய்ந்த கிரகம்.
ம்.
ஆனால் அது என்ன அப்படின்னா, மாந்தியை வச்சு பார்க்குறப்ப என்ன ஆகும்னா எல்லாமே அசுப பலன்களை தான் சொல்ல முடியும். அதுக்கு தான் மாந்தி. மாந்தி முதல் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ எப்படி நாம் சாஸ்திரத்தில் சூரியனுடைய புத்திரன் தான் சனின்னு சொல்கிறோம். சனியாட புத்திரன் தான் மாந்தி.
ம்.
மாந்திங்கிறது நம்ம ஜனங்களுக்கு யாருக்குமே தெரியல. அதாவது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே தெரியல. நீங்கள் காலண்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் குறிக்கிறோம், ஒரு நல்ல காரியம் பண்ணோம்னா குளிர் காலத்தில் செய்யணுங்கிறோம். அந்த குளிகன் தான் மாந்தி.
ஆமா.
அந்த குளிகன் என்று சொல்லக்கூடியவன் தான் மாந்தி.
ஓ. ம்.
இது நிறைய பேருக்கு தெரியாது.
எனக்கே இப்பதான் தெரியுது.
குளிகன்கிறது மட்டும்தான் தெரியும்.
ஆமா.
ஆதி காலத்திலிருந்தே மாந்திக்கு மிக சிறப்பான ஒரு இது உண்டு. 1935 பதிப்பகத்திலேயே ஜாதக அலங்காரம் இலங்கை பதிப்பகம், அதுதான் முதல் பதிப்பகம். அதில் மாந்திக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறார். இதே வந்து நம்ம தமிழ்நாட்டு ஜோதிடர்கள் இப்போ தான் அந்த மாந்திங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் கேரளாவில் வந்து எப்பவுமே மாந்திக்கு தான் அதிமுக்கியத்துவம் கொடுப்பாங்க. சனி எப்படி ஆயுள்காரனை நாம் எடுத்துக்கிறோமோ அதை விட அதிக முக்கியத்துவமான வந்து மரணத்தை நிர்ணயிக்கக்கூடியவன் மாந்தி தான். அதனால் மாந்தி வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் சனி பகவானோட தான் செயல்படுவான். ஏன்னா சனிபுத்திரன் 3 7 பார்வை, அவனுக்கு 3 7 10 பார்வை, ஆயுளை நிர்ணயிக்கக்கூடியவன், எல்லா பாகத்தையும் கெடுக்கக்கூடியவன் 11ஆம் பாகத்தை தவிர.
ம். ஓ.
மாந்தி எந்த இடத்துல நின்றாலும் அவனுடைய பார்வையினாலேயோ நிற்கிறதுனாலேயோ யாருடைய வீட்டில் இருக்கிறான், என்ன சாரத்தில் இருக்கிறான், எல்லாத்தையுமே கெடுப்பான்.
ஆனால் என்ன ஒரு யோகமான திசை நடந்தால் கூட மாந்தியினுடைய சாரம் பெற்றிருந்ததுன்னா அதனுடைய பலன் வெகுவாக குறைஞ்சி போயிடும். அதனால் நம்ம தமிழ்நாட்டில் மேக்ஸிமம் மாந்தியை பற்றி யாரும் எடுத்துக்கிறதில்லை.
ம்.
கேரளாவில் வந்து மாந்திக்கு தான் அதிமுக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ஸோ அடுத்தது வந்துட்டு ஒரு நியூ இயர் பலனாக கூட இது வந்து எடுத்துக்கலாம். இப்படி வந்து எல்லா ராசிக்காரர்களுக்கும் 2026 எப்படிங்க ஐயா இருக்கும்?
2026 பார்க்குறப்ப உங்களுக்கு மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் நல்லா தான் இருக்கும், எல்லா ராசிக்குமே. ஏன்னா குரு வந்து உச்சமடைய போகிறார் ஜூனுக்கு மேலே.
ம்.
குரு தான் இருக்கிறதுலையே டாப் கிரகம்.
ம்.
குருனால் எந்த இடத்துல இருந்தாலும் யாருக்கும், அதாவது எவ்வளோ பாதிப்பு வந்தாலும் அதில் சில நன்மைகளும் இருக்கும். குரு 3ல் வந்தா என்ன, 6ல் வந்தா என்ன, 8ல் வந்தா என்ன, எங்கே வந்தாலும் அவருடைய பார்வை பலம், அந்த பார்வைப்படக்கூடிய இடம் வந்து சுபிச்சமடையும், விருத்தி பண்ணி கொடுக்கும். அதனால் குரு வந்து ஆக்சுவலாகவே சுபகிரகம். எங்கே இருந்தாலும் அவருடைய பார்வை பலத்தில் எந்த ஜாதகனாக இருந்தாலும் சில சுபபலங்கள் கொடுப்பார். ஆனால் அவர் உச்சம் பெற்று வரார். அப்போ என்னாகும்? மிதமிஞ்சிய பலனை கொடுப்பார். அது ஒன்று. அது கடகத்தில் சந்திரனாட வீட்டில். அதே மாதிரி வந்து சனி பகவான் வந்து குரு வீட்டில் இருக்கார். சனி வந்து குரு வீட்டில் இருக்கிறப்ப இவரை பார்வை செலுத்துகிறார். அப்போ என்னாச்சு? சனி பகவான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஜனங்க அலண்டு ஓடுவாங்க.
எனக்கே பயங்கய்யா.
சனி வந்து 7.5 வந்துருச்சு, 8.5 வந்துருச்சு, 4ல் வந்துருச்சு, 5ல் வந்துருச்சு, 7ல் வந்துருச்சு, அலண்டு ஓடுவாங்க.
ஆமா.
அவருடைய வேகத்தை பூரா கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வந்து குரு பகவானுக்கு மட்டும்தான் உண்டு.
ஓ. ம்.
குருவார படுறதுனால சனி ஒரு 7.5 சனியோ அல்லது வந்து ஒரு 4ஆம் இடத்துல இருக்கிற அஷ்டமத்து சனியோ அல்லது வந்து 8ல் இருக்கிற அஷ்டமத்து சனியோ 5ல் இருக்கிற பஞ்சமத்து சனியோ எந்த சனியாக இருந்தாலும் அவர் ஏற்கனவே சுலோவாக தான் பலன் கொடுப்பார். அதையும் இவர் கட்டுப்படுத்திடுவார் 2026. அதே மாதிரி வந்து ராகும் பெயர்ச்சி அடைஞ்சு கீழே தான் வர்றார். இப்போ கும்பத்திலிருந்து மகரத்தை வர்றார். ஆனால் எல்லா கிரகங்களும் ஜலராசியில் இருக்குது. அது ரொம்ப முக்கியம். அப்போ என்னாகும்? உலகத்துக்கே இந்த நீர்நிலையினால் நீரினால் ஏகப்பட்ட ஒரு அழிவு ஏற்படும். எல்லா பக்கம் மழை மாறி ஆறெல்லாம் பிணைஞ்சி குடிச்சு தண்ணி வந்து அதிகமாகும். தண்ணியினால் சேதம் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இது நடக்கும், நடந்தே தீரும்.
2026ல.
2026 இந்த மாதிரி நடக்கும். மற்றபடிக்கு எல்லா கிரகங்களும் நல்லா தான் இருக்குது. ராகு வந்து மகரத்துக்கு வர்றது சிறப்பு தான். ஏன்னா அவருக்கு வந்து அந்த இடம் வந்து நல்ல ஒரு பலமான வீடு, நல்லா தான் செய்வார். இதில் வந்து ஒரு பாட்டே வரும். ஆண்மேடம் இரு சுறான் நண்டு கன்னி ஐந்திடத்தில் கருணாகம் அமர்ந்து விட்டால் பூமேடையில் ராஜயோகங்கிறான். இடைவிடாது கேந்திரத்தில் கிரகம் இருந்தால் பர்வத யோகம். அதனால் ராகு கேதுன்னு மொத்தத்தில் பார்க்குறப்போ அது தோஷமாக தான் எடுத்துக்கிறோம். ஆனால் அவங்களே சில நேரங்களில் மிதமிஞ்சிய ஒரு பலனை கொடுப்பாங்க.
இன்னைக்கு குரு வந்து உச்சமிட்டு பார்க்குறான் கடகத்திலிருந்து. அதனால் நிறையா பேர்த்துக்கு தள்ளி போன திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே நடக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு கணக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம், ஏழாம் இடங்கிறது விருச்சிகம். அவன் அஞ்சாம் பார்வையில் விருச்சிகத்தை பார்க்குறான். காலபுருஷனுக்கு ஏழாம் இடத்தை அஞ்சாம் பார்வையாக பார்க்குறான். அப்போ என்ன ஆகும்? பெரும்பாலான பேருக்கு, நிறையா பேர்த்துக்கு திருமணம் தள்ளி போனையோ திருமண தடையில் இருந்தையோ எல்லாத்துக்குமே திருமணம் நடந்தே தீரும். சொல்லப்போனால் ஒரு 25% வச்சுக்கலாம், கல்யாணம் நிச்சயம் நடக்கும்.
ஓ.
இப்போ 10ல் வந்து சனி, அவனை வந்து குரு பார்க்குறான். இல்லை 10ஆம் இடத்த திசை ஒருத்தனுக்கு நடக்குது, அவன் சுபகிரகம், அவனை குரு பார்த்தான்னா அவங்களுக்கு நிச்சயம் வந்து வேலை கிடைக்கும்.
ம்.
குரு பார்த்தா மட்டும் வேலை கிடைக்காது, செவ்வாயும் பார்க்கணும். கல்யாணங்கிறத ஒன்றை தவிர மற்ற எல்லா விஷயத்துக்கும் செவ்வாய் பார்வையோ செவ்வாய் சம்மதமோ பட்டிருக்கணும். அப்போ தான் உத்தியோகத்துக்கு போக முடியும், தொழில் பண்ண முடியும்.
ம். ம்.
அதனால் செவ்வாய் தான் வந்து ரொம்ப முக்கியம். அவன் தான் மங்களக்காரகன். அவனுடைய பார்வையோ அல்லது அவனுடைய ஒரு தொடர்பை இல்லாமல் எந்த சுபகாரியங்களும் நடக்காது.
ம்.
ஆனால் என்ன சிறப்புன்னா, காலபுருஷனுக்கு ஏழாம் இடத்தை, அதாவது மேசந்து பார்க்குறப்போ 7, இப்போது வந்து இங்கேருந்து பார்க்குறப்போ அஞ்சாம் இடம் இப்போ பார்த்துட்டு இருக்கான் 25ல். அப்புறம் 6 7 எட்டாம் இடத்தையும் பார்ப்போம். எட்டாம் இடம் மாங்கலிஸ்தானம்.
ம்.
அதனால் வந்து இந்த ஆண்டுகளில் நிறையா பேர்த்துக்கு திருமணம் நடக்கும். குறிப்பாக இரண்டாவது திருமணம் முயற்சி முறையில் கம்பல்சரி நடக்கும்.
<laughs> ம்.
கோச்சாரம் பொது பலன் வெறும் 10% தான். அதனால் முதல் பார்க்க வேண்டியது என்ன திசை, அவன் என்ன நட்சத்திரத்தில் ஜனிச்சான். அதாவது என்ன சொல்கிறான், கோளை பார்க்காதே காலை பாருங்கிறான். கோளுங்கிறது ஒரு மனுஷனுடைய குணாதிசயம், காலுங்கிறது என்ன, அந்த நேரத்தில் அவன் குணம் எப்படி இருக்குது, அவன் மனசு எப்படி இருக்குது, நல்லதை செய்யலான் இருக்குதா கெட்டதை செய்யலான் இருக்குதா.
சூப்பர்.
ரெண்டாவது 5 9 குண திசை சேர்ந்து மிகச்சிறப்பு. அதே மாதிரி பாவக்கரங்கள் திசை 4 7 10 கேந்திரம், அந்த மாதிரி திசை நடக்கணும். அவன் வந்து அந்த ஜாதகனுக்கு யோகக்காரகனாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த கோச்சார பலன் நாங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்கு. இப்போது ஒரு பெரிய சூரியன் வருது, உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்குது. ஆனால் சாதாரண மேகம் அதை மறைச்சி அந்த மேகம் இருக்கிற ஏரியாவை கூலிங் படுத்துது.
ம்.
அது எவ்வளோ நேரம் படுத்துது? ஒரு குறிப்பிட்ட மாதிரி. இந்த மாதிரி இந்த கோச்சாரங்கள் வந்து நல்ல கிரகங்கள், குரு 7க்கு போயிட்டான், குரு ஆட்சி பெற்றிருக்கிறான், குரு 9க்கு வந்துட்டான், இன்னும் ஒன்றும் உனக்கு கவலை இல்லைப்பா, எல்லாம் சரியாக போயிடும். அவன் அந்த இடத்துல இருக்கிற வரைக்கும், அந்த மேகம் சூரியனை மறைக்கிற வரைக்கும் அந்த நேரம் தான் அவனுக்கு சிறப்பாக இருக்கும். அதனால் ஒரு நல்ல ஒரு அமைப்பு இருக்கிற ஒரு திசாபதி நடந்துச்சுன்னா யானைக்கு யானை கை கொடுத்த மாதிரி, கிரகத்துக்கு கிரக சப்போர்ட் பண்ண மாதிரி, அப்போ தான் நாங்கள் சொல்லக்கூடிய 2026 இந்த ராசிக்கு இப்படி இருக்கும், இவருக்கு இப்படி இருக்கும், இதை சொல்லலாம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ம்
2026 பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
ம்
கண்டிப்பாக குரு வந்து நல்லபடியாக வர்றதுனாலே எல்லாத்துக்குமே வந்து நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கீங்க ஐயா.
ம்
கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ அடுத்தது வந்துட்டு குருச்சந்திர யோகம். ஸோ குரு வந்துட்டு குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பா அதுதானே உண்மை. ஸோ அது வந்து சந்திரனை பார்க்கறது அப்போங்கிறது குருச்சந்திர யோகம்னு சொல்லி பொதுவாக சொல்லிடுறாங்க.
ம்
குருச்சந்திர யோகம்னா என்ன? அது நிஜமாவே அது என்ன யோகத்தை ஒரு மனுஷங்களுக்கு தரும் அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ம் அதாவதுமா குருச்சந்திர யோகம் அப்படின்னா குருவு கேந்திரத்தில் சந்திரன், அதாவது 1 5 7 1 4 7 10 இப்படி வந்து குருவும் சந்திரனுக்கு ஒரு தொடர்பு இருந்தால் கூட அந்தந்த இடத்துல, அதாவது குரு வந்து 1ல் இருக்கிறான்னா சந்திரன் வந்து அவரோட சேர்ந்துருக்கலாம், அல்லது அவருக்கு 4ல் இருக்கலாம், 7ல் இருக்கலாம், 10ல் இருக்கலாம். இது வந்து குருச்சந்திர யோகத்துக்கு கட்டுப்படும். இது வந்து கஜகேசரி யோகம் அப்படின்னு வரும். ஆனால் சந்திரனுக்கு 9லேயோ 5லேயோ 9லேயோ, அதே மாதிரி குருவுக்கு 5லேயோ 9லேயோ சந்திரன் இருந்தால் அது வந்து குருச்சந்திர யோகம். இது எப்படி சொல்லணும் அப்படின்னா, அதாவது ஒரு உதாரணத்துக்கு நம்மளுடைய மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து இந்த யோகம் இருந்தது. இந்த யோகம் எப்படி இருக்குது? அதாவது அவர் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அவருக்குன்னு தனியாக ஒரு கெத்து இருந்தது. அதாவது 100 யானை கூட்டத்தில் ஒரு சிங்கம் இருக்கிற மாதிரி அந்த அம்மா சொன்னது தான் சட்டம். அந்த அம்மாளுக்கு அத்தனை பேர் கீழ்ப்படிஞ்சாங்க. அந்த அம்மாவுடைய காரியெல்லாம் நடந்துச்சு. அதாவது எத்தனை எதிர்ப்புகள் இருந்தாலும் அதை வெற்றி பெறக்கூடிய ஒரு சமாச்சாரம் என்ன அப்படின்னா அந்த குருச்சந்திர யோகம். அது எந்த காலகட்டத்தில் நடக்குதோ அந்த காலகட்டத்தில் ஜெயிக்கும். அது எப்படி இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். எந்த ரூட்டில் ஒரு தொழில் ரீதியாக இருந்ததுன்னா அந்த தொழிலில் நிறையா பேர்த்தினுடைய நிறையா தொழிலதிபர்களை வந்து நம்ம ஓவர்டேக் பண்ணுற மாதிரி, அல்லது அவிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடிய காலம் அது வரும். இதுதான் குருச்சந்திர யோகத்தோட மகிமை.
ஓ,
குரு வந்து தனகாரகன், தேவகுரு, சர்வசக்தி படைச்சவன், எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடியவன். சந்திரன் வந்து மனோகாரகன். இவர் ரெண்டும் இணையிறப்போ அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும்.
சூப்பருங்கய்யா.
ம்
நிறைய விஷயங்கள் எங்கள் சேனலில் வந்து நீங்கள் பேசினதே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வந்திருக்கு.
ம் ம்
ஒவ்வொன்றும் வந்து நம்ம டீட்டெயில்டாக அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாங்க ஐயா.
ம்
ஸோ ரொம்ப நன்றிங்க ஐயா.
வணக்கம்மா.
ஸோ நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். உங்கள் அன்பு தோழி வேதா. பாய்.